ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் தேவகி. இந்த ஜனங்க ஏன் இப்படி இருக்கின்றனர் என்று தேவகிக்கு கடுப்பாக இருந்தது. மற்றவர்கள் எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும், சுதாகர் கூடவா இப்படி இருக்க வேண்டும் என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டிருந்தாள். குட் மார்னிங் தேவகி, என்ன ஸ்பெஷல் டே என்று ஏலக்காய் வாசனை தூக்குது என்றபடி எழுந்து வந்தான் சுதாகர். நம்ம மினிக்குட்டி முதல் முறையாக கணக்கில் சென்டம் வாங்கியிருக்கா, அதை செலிப்ரேட் பண்ணத்தான் அவளுக்கு பிடிச்ச காரமல் சேமியா பாயசம் செய்துட்ருக்கேன். வாவ் சூப்பர் தேவகி, உன்கிட்ட தான் கற்றுக்கணும் எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருக்கணுங்கிறத. இந்த ஐஸ் எல்லாம் இருக்கட்டும், நேற்று ஏன் நீங்கள் துணி மடிக்கல? வந்ததே ரொம்ப லேட்டுமா, அதோட நேற்று சைட்டில் சூப்பர்வைஸ் பண்ணுகிற வேலை பெண்டு கலண்டு போச்சு, இதோ செஞ்சிட்றேன் என்றான். ஞாயிற்றுக்கிழமை செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றலை, உரம் வைக்கல, பழுத்த இலையெல்லாம் விழுந்து தோட்டம் ஒரே குப்பையாக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தேன், இந்த வாரம் பண்ணிடுறேன். போன ஞாயிற்றுக்கிழமை நானும் மினிக்குட்டியும் மாரத்தான் போனோம் இல்லையா, அதான் செய்ய முடியலை. சரி, தெரியாம தான் கேட்குறேன், உனக்கும் ஞாயிறு விடுமுறை தானே? நானும் குழந்தையும் கூட வீட்டில் இல்லை, உனக்கு நேரம் இருந்திருக்குமே, கொஞ்சம் தோட்ட வேலையை செஞ்சிருக்க கூடாதான் என்று கேட்டான் சுதாகர். கோபத்துடன் அவனை நிமிர்ந்து பார்த்தாள் தேவகி. என்ன பேசுறீங்க? இந்த வேலை உங்களுக்கு, அந்த வேலை எனக்குன்னு தெளிவாக பேசிதானே வேலையை பிரிச்சுக்கிட்டோம். அப்படித்தானே இப்போ வரைக்கும் நம்ம வாழ்க்கை சுமூகமாக போகுது. நீங்கள் தோட்டம், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்னு கம்பெனினும், நான் சமையல், ஸ்கூலு, ஸ்டூடெண்ட்ஸ், வகுப்பறை, பாடம்னு உழைச்சிட்டு வரோம். இதில் நான் எப்போவாவது என் வேலையை நீங்கள் செய்யணும்னு எதிர்பார்க்குறேனா? உங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி கேட்க தோணுது என்று பொரிந்தாள். ஓகே ஓகே என்று குரலை தாழ்த்தியவன், உண்மைதான் தேவகி, நாம வேலைகளை பிரித்து செய்கிறோம், புரிதலோடு இருக்கிறோம், பக்குவமாக நடந்துக்கிறோம், எல்லாமே சரிதான். அதுக்காக தராசு மாதிரி அளவுகோல் வச்சுக்கணுமா என்ன? கொஞ்சம் விட்டு கொடுத்து போகலாமே என்றான். இல்லை சுதாகர், நான் அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஏன்னா இது சுயநலமான உலகம், அடுத்தவங்களுக்காக சிறு துரும்ப கூட கிள்ளி போடாத மனிதர்கள் இருக்கும் உலகம். கொஞ்சம் ஏமாந்தா தலையில கள்ள தூக்கி போட்டுடுவாங்க. துணி மடிக்கிற வேலை உங்களுடையது, எப்ப செய்கிறீங்களோ செய்யுங்க என்று கூறிவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்தாள். அன்றைய மெனு வத்தல் குழம்பு, பூண்டு ரசம், உருளை வல உருளை வதக்கல், அரிசி அப்பளம் என்று சீராக செய்து முடித்தாள். மூவருக்கும் டிஃபன் பாக்ஸில் கட்டி வைத்துவிட்டு டிஃபனுக்காக இட்லி பானையை அடுப்பில் ஏற்றிய போது வேலைக்கார பெண் புஷ்பா குரல் கொடுத்தாள். அக்கா, மிஷின்ல துணி இருக்குதா, காய போடவா என்று கேட்டாள். ஓடிட்டு இருக்கு புஷ்பா, இன்னும் பத்து நிமிஷம் ஆகும். ஏன் எட்டு மணி கூட ஆகலையே என்றாள். இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போகணும்க்கா, அதான் சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கிளம்பலாம்னு பார்த்தேன் என்றவள் சிங்கில் கிடந்த பாத்திரங்களை பார்த்து, என்னக்கா பாத்திரம் எல்லாம் இப்படி காஞ்சு போய் கிடக்குது, கொஞ்சம் தண்ணி ஊற்றி வைக்கலாம்ல என்றாள். ஓ, உன் வேலையில பாதியை நான் செய்யணும்னு சொல்றியா? ஐயோ அப்படி இல்லைக்கா, தினம் நான் தானே செய்கிறேன், இன்னைக்கு ரேஷனுக்கு போகணுமேன்னு தான் என்று இழுத்தாள். இதோ பார் புஷ்பா, உனக்கு எனக்குன்னு எல்லாருக்குமே ஆயிரம் வேலைகள் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கிறதா அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான். நாம நாம தான் நேரத்தை மேனேஜ் பண்ணிக்கணும். இன்னொருத்தனை அதிகாரம் பண்ணி நம்ம வேலையை முடிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. உன் வேலை உனக்கு, என் வேலை எனக்கு, புரியுதா என்றாள்.
ஐயோ சாரி, சரிக்கா விடுக்கா என்று சொல்லி முணுமுணுத்தபடி பாத்திரம் அருகே போனாள் புஷ்பா. அப்படி என்ன சொல்லிட்டேன்? நேற்று சமையல் செஞ்ச பாத்திரம் எல்லாம் காஞ்சு போய் கிடக்குது, கொஞ்சம் தண்ணி தெளிச்சு வச்சா என்னவாம்? சரியான பொம்பளை ச்ச என்று அவள் சொன்னது நல்ல வேளையாக தேவகியின் காதில் விழவில்லை. வகுப்பில் அதிக வேலை இருந்தது தேவகிக்கு. ஏழாம் வகுப்புக்கு திருக்குறள் புது அதிகாரம், ஆறாம் வகுப்புக்கு துணைப்பாடத்தில் வினாத்தாள் தயாரித்தல், ஐந்தாம் வகுப்புக்கு கண்ணதாசன் பாடல்கள் என்று சிறிதும் ஓய்வின்றி இயங்கிக் கொண்டிருந்தாள் தேவகி. உணவு இடைவேளை மணி அடிக்க டிஃபன் டப்பாவுடன் ஆசிரியர் ஓய்வறை நோக்கி நடந்தபோது எதிரில் ரம்யா டீச்சர் வந்தாள். அவள் முகம் புதுப்பொலிவுடன் இருப்பதாக தேவகிக்கு தோன்றியது. என்ன ரம்யா டீச்சர், முகம் டால் அடிக்குது, ஏதாவது விசேஷமா என்று கேட்டாள். ஆமா டீச்சர், மூணு மாசம். வெக்கத்துடன் சிரித்தாள் ரம்யா. வாழ்த்துக்கள், டாக்டரும் ட்வின்ஸா இருக்கலாம்னு சொல்றாரு என்றாள். ஓ அப்படியா, டபுள் கங்க்ராட்ஸ். ஒரு உதவி பண்ண முடியுமா டீச்சர் என்று கேட்டாள் ரம்யா. உதவியா? ஆமா டீச்சர், உங்க பக்கத்து வகுப்பு தானே என் அஞ்சாம் வகுப்பு. நான் டயர்டா இருக்கும்போது என் வகுப்பை கொஞ்சம் பார்த்துக்கிட்டா நான் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்துடுவேன் என்றாள். நிர்தாட்சண்யமாக மறுத்த தேவகி, எனக்கும் ஆயிரம் வேலை இருக்கு, நிற்க நேரம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கேன். நீங்க வேணும்னா அஞ்சாம் மாசமே விடுமுறையில் போயிடுங்களேன். ஏஎம் என்ற முறையில் நான் வேணும்னா ரெக்கமெண்ட் பண்றேன், ட்வின்ஸ்ன்னு வேற சொல்றீங்க என்றாள். சட்டென முகம் மாறினாள் ரம்யா. பரவாயில்ல டீச்சர், நான் பார்த்துக்கிறேன். மௌனமாக நகர்ந்து போனாள். எரிச்சலுடன் அறைக்கு போனாள் தேவகி. ஏன் இப்படி மக்கள் சுயநலமாய் இருக்கின்றனர்? அடுத்தவளும் பெண்தானே, அவளும் வீடு வேலை குடித்தனம் என்று பம்பரமாய் சுழல்பவள் தானே என்று நினைப்பதே இல்லை. தான் தனது என்பது மட்டும்தான் எல்லார் தலையிலும் இருக்கிறது என்று பொறுமிக் கொண்டே வேகமாக உணவை உண்டு முடித்து வகுப்பறைக்கு வந்தாள். தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே என்ற தமிழ் கவிதை பாடத்தை நடத்தி முடித்த போது பள்ளி முடிந்து கடைசி மணி அடித்தது. மாணவர்களும் மாணவியரும் புத்தக பைகளை எடுத்து ஓடினர். தேவகியும் எழுந்தாள். வகுப்பறையை சுற்றி பார்த்து கரும்பலகையை சுத்தம் செய்து தெருவுக்கு வந்தபோது அந்த காட்சியை பார்த்தாள். பள்ளிக்கூட வாசல் போக்குவரத்து நிறைந்த வீதி என்பதால் அரசு பேருந்துகள், தனியார் ஆட்டோக்கள், ஜீப்புகள், கார்களின் மற்றும் பைக்குகள் என்று பரபரவென இருந்தது. விறுவிறுவென பேருந்துகள் வந்து நின்றன. மாணவர்கள் ஹே என்ற கூக்குரலுடன் பேருந்தில் ஏறினர். முதிய பெண்மணி ஒருத்தி அவர்களுக்கிடையே நின்று கொண்டிருந்தாள். அவள் தன் கம்பீர குரலில், ஏ கண்ணுகளா, பஸ்ஸில் ஏறிட்டீங்களா? உள்ள போங்க, யாரும் படியாண்ட நிற்கக்கூடாது. ஏ பாப்பா, இன்னும் உள்ள போ, இடம் இருக்குது பாரு. நீ உள்ள போனா தானே உன் பின்னால வர்ற பத்து பேருக்கு இடம் கிடைக்கும், போ கண்ணு. ஏ தம்பி, ஏன் படிக்கட்டில் நிற்கிற? தொங்கிட்டு வரணுமா? பஸ்ஸு வளைஞ்சு போகும்போது விளக்கு கம்பம் கண்ணுக்கு தெரியாது, அடிபட்டுரும், உள்ளார போடா தங்கம். ரோட்டை அடைச்சுக்கிட்டு நிற்காதீங்க பாப்பாக்களா, அடுத்த பஸ் வந்து நிற்க இடம் வேணும்ல, தள்ளுங்க தள்ளுங்க என்று சொல்லி கொண்டிருந்தாள். மாணவர் கூட்டம் அந்த முதியவளின் குரலுக்கு கட்டுப்பட்டு நிற்பதும் பேருந்துகளில் பொறுமையாக ஏறுவதும் உள்ளே போவதுமாக இருந்தனர். திகைப்புடன் அம்முதிய பெண்ணையே பார்த்தாள் தேவகி. இந்த அம்மாள் எசக்கி அல்லவா? பள்ளிக்கூடத்து சத்துணவு ஆயாவாச்சே. மாலை மூன்று மணியுடன் இவருக்கு வேலை முடிந்து விடுமே. நான்கு மணிக்கு இங்கு என்ன இங்கு என்ன இவருக்கு வேலை என நினைத்தவள் அருகில் சென்று, எசக்கி அம்மா, இது என்ன டிராபிக் போலீஸ் வேலை என்று கேட்டாள். ஆமா டீச்சர் அம்மா என்று புன்னகைத்தாள் எசக்கி அம்மாள். சுருக்கம் விழுந்த முகத்தில் அந்த முறுவல் அழகாக இருந்தது. உங்க வேலை சமைப்பது தானே?
ஆமா டீச்சரம்மா, ஆனா அப்படி கோடு போட்டு வேலை பார்க்க மனசு ஒப்பலமா. பாவம் சிறுசுங்க, ஆபத்து தெரியாத வயசு. எத்தனை ஆம்பளை பிள்ளைங்க பஸ் படிக்கட்டில் நின்று மண்டை மோதி விபத்துல சிக்குதுங்க. பெத்தவங்க எப்படி துடிச்சு கதறாங்க. அதனால தான் நானா இப்படி வந்து நிற்பேன். வீட்டில் வேலை கிடக்குது தான், ஆனால் இப்படி பிள்ளைங்களுக்காக செத்த நேரம் நின்று உதவி பண்ணிட்டு போனா மனசுக்கு நிறைவா இருக்குதுமா என்றாள். திகைப்புடன் அவள் பேசுவதை கவனித்தாள் தேவகி. மற்றவங்களுக்காக செய்கிற சின்ன சின்ன உதவிதானே நம்ம மனசையும் உடம்பையும் தெம்பா வைக்குது இல்லையா டீச்சரம்மா? நான் ஒருத்தி பாரேன். டீச்சரம்மா, உங்களுக்கு வேற உங்களுக்கு தெரியாததையா சொல்லிட போறேன் என சிரித்தபடி கூறினாள் இசக்கியம்மா. ஆமாம் இசக்கியம்மா, இந்த டீச்சர் அம்மாவுக்கு தெரியாததான் நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க என்று மனதிற்குள் கூறிக்கொண்டாள் தேவகி.